ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியிலலாம் ஐம்பது டிகிரி வந்து தொட்டிருக்கு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுது. மதியம் தான் வந்து நல்லா மழை வந்து பெய்யுது. அதுக்கு ஏற்ற சாப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் மாங்காய் ஊறுகாய் தான். மாங்காய் நல்லா சின்ன சின்னதாக நல்லா வந்து இன்னும் சின்னதாக கூட வந்து கட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா குலுக்கி வைங்க. இந்த வெயிலுக்கு காலையில் வந்து போட்டுட்டு ராத் சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிடலாம். ஏன்னா நைட்டெல்லாம் வச்சா ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அதனால் காலையில் போட்டுட்டு சாயந்தரம் வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குலுக்கி போட்டோன்னா காஞ்சிடும். அப்புறம் கடுகு உளுத்தம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றணும். கடுகு நல்லா போட்டு பெருங்காயத்தை அள்ளி போடணும். கொஞ்சம் வெந்தயத்தை நிறைய போடலாம். பொடியாக பண்ணால் பொடியாக கூட போடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் காரப்பொடி நிறைய மாங்காய் மேலே போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாங்காயை நல்லா கொட்டி கிளறி வைங்க. அதுக்கப்புறம் சூடாக எடுத்து வைக்க வேண்டாம், நல்லா ஆற வைங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஆறின பிறகு ஒரு டப்பாவில் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சு அப்படியே பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.